வணக்கம் மக்களே. சோசியல் மீடியாவை திறந்தாலே தளபதியா எஸ்கேவா, ஜனநாயகனா பராசக்தியா அப்படிங்கிற ஒரு விவாதம் தான் ரொம்ப காரசாரமாக போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவே போர்க்களமாக மாறிட்டு இருக்கு. இந்த பொலிட்டிக்கல் அந்த பார்வை அதெல்லாம் ஓரமும் வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பொங்கல் அப்படிங்கிறது ஒரு லாங் ஹாலிடே. மக்கள் எல்லாமே ஒரு ஃபெஸ்டிவல் மூடில் இருப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தன்னோட ஃபேமிலியை பார்ப்பாங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு படத்துக்கு ஜாலியாக போயிட்டு வருவோம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது, பராசக்தி, ஜனநாயகன். அவ்வளோதான் இதில் மொத்தமாகவே சாராம்சம். நமக்கு இவ்வளோ இவ்வளோ யோசிச்சா போதும். நம்ம இதை தாண்டி ரொம்ப உள்ளே போயிட்டு இன்டெப்த்தாக அப்படி இப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல இந்த பொலிட்டிக்கல் சார்ந்த வியூ ஏன் வருது அப்படின்னா, ஜனநாயகன் ஹீரோ தளபதி வந்து ஒரு பொலிட்டீஷியன். இப்போ இந்த பக்கம் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படிங்கும்போது தான் அந்த பொலிட்டிக்கல் டாக் வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பொலிட்டிக்கலாக பெரிய ப்ளே பண்ண போகிறது கிடையாது. அது ப்ளே பண்ணாங்க அப்படின்னா அது அவங்க பேக் ஃபேர் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க ஒரு படம் வருது, ரெண்டு படம் வரப்போகுது, ஒரு ஓட போகுது, கண்டென்ட் நல்லா இருக்க படம் ஓட போகுது, அவ்வளோதான். இதை போய் ஒரு ரெண்டு பொலிட்டிக்கலாக பார்த்து அது பண்ணி இது பண்ணி அப்படிலாம் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஸோ இது வந்து ஒரு நார்மல் ஒரு கிளாஸ் தான். இதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு வாரிசு துணி வந்திருக்கு, விஸ்வாசம் பேட்டை வந்திருக்கு. ரெண்டு படங்களுமே நல்லா போயிருக்கு, நல்ல வசூல்களையும் கொடுத்துருக்கு, நமக்கு என்டர்டெயின் பண்ணியிருக்கு நம்மளையும். அதே மாதிரி இந்த படமும் இருக்க போகுது. ஒரு படம் கமர்ஷியலாக இருக்க போகுது, இன்னொரு படம் ஒரு ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ண ஒரு படமாக இருக்க போகுது. ரெண்டுமே நமக்கு ட்ரீட் தான் கொடுக்க போகிறாங்க. ரெண்டு படத்தையும் நம்ம ஜாலியாக பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம், பொங்கலை செலிப்ரேட் பண்ணுவோம், அவ்வளோதான். இந்த பக்கத்து ஜனநாயகன் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கமர்ஷியலாக ஜாலியாக ஒரு என்கேஜிங்காக தளபதி படத்திற்கே உரிய அனைத்துமே அந்த ட்ரெய்லர்லேயே இருந்துச்சு. இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தி 1965 மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம். ட்ரெய்லர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கியூரியாசிட்டி ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரெய்லராக இருக்குது. ரெண்டு படங்களுமே நல்லா போகணும். ரெண்டு பேர் நம்ம மக்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ண, அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக இதில் ஒன்றும் பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது. இன்னொரு ஆச்சரியப்படமான விஷயம் என்ன அப்படின்னா, பராசக்தியோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா 40 மில்லியன் வியூஸ் போயிருக்கு அப்படின்னு நம்மளால் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. எஸ்கேக்கு இதுக்கு முன்னாடி அவரோட படங்கள் வந்து ஒரே நாளில் இவ்வளோ வியூஸ் போனது இல்லை. இப்போ இவ்வளோ வியூஸ் போகுது அப்படின்னா அந்த கண்டென்ட் தான் காரணமாக இருக்கணும். இந்த மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டம் 1965 பற்றி தேடக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய வரலாற்றை நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இந்த டைம் அதுக்கு சரியான டைமாக இருக்கும். இந்த பராசக்தி ட்ரெய்லரை பார்த்து ஒரு கியூரியாசிட்டி வந்து தான் நானே போயிட்டு ஒரு வெப்சைட்டில் புக்கில் படிக்கும் பொழுது, ஒரு மொழி நம்ம பேசக்கூடிய லாங்குவேஜ் நம்ம கம்யூனிகேட் பண்ண பயன்படக்கூடிய ஒரு மொழிக்காக மக்கள் இவ்வளவு ஆக்ரோஷமாக போராட முடியுமா? தன்னோட உயிரை நெருப்பால் கருக்கி தன்னோட உயிரை நீத்து அந்த மொழிக்காக போராட முடியுமா? நம்ம பிறனில் தன்னை வைத்து பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒருவேளை அந்த ஸ்டேஜில் இருந்திருந்தா, இப்போ ஒருவேளை அது நடந்து என்ன பண்ணியிருப்போம்? நம்ம ஒரு ஹேஷ்டேக் ஐ அகைன்ஸ்ட் இந்தி, இந்தி திணிப்புக்கு எதிராக நான் இருக்கேன்னு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டுவிட்டு நம்ம நம்மளோட ஒரு பக்கம் எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருப்போம். இன்க்ளூடட் மீ, எல்லாரும் அதான் இப்போ நம்ம மேக்ஸிமம் அதான் பண்ணுவோம். அப்போ சோஷியல் மீடியா இல்லை, இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி தெருவில் இறங்கி தன்னுடைய உயிரையும் துச்சமென மதித்து அந்த மொழிக்காக தங்களோட உயிரை விட்டுருக்காங்க. அந்த வரலாறை நம்ம கண்டிப்பாக நம்மளோட அடுத்த தலைமுறை கொண்டு போகிற பொறுப்பு நமக்கு இருக்குது. யாராவது மொழியை திரிக்கிறேன் அப்படின்னு நமக்கு நாட்டுக்கு வந்தாலோ நம்ம ஊருக்கு வந்தாலோ அவனை கூப்பிட்டு இங்கே வா உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரலாறு நமக்கு இருக்குது. அந்த வரலாற்றை கேட்டுட்டு மொழியை திணிக்கிறேன் ஏதோ பண்ணுறேன் அப்படின்னு வர்றவன் கூட பின்னங்கால் பிடநீர் அடிக்க ஓடிடுவான். அப்படிப்பட்ட வரலாறு நமக்கு இருக்குது. சில வெப்சைட்டில் ரெஃபர் பண்ணி நான் கொஞ்சம் வரலாற்றை படிக்கும்போது எனக்கு ரொம்ப புல்லரிப்பாக இருந்துச்சு. எப்படிலாம் இப்படிலாம் இருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு கேட்குது. அந்த வரலாற்று குறிப்புகளை அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுல என்னுடைய பங்கும் கொஞ்சம் அளவு தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் கிரியேட் பண்ணி போடுறேன். இந்த வரலாற்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரலாற்றை 1965 நம்ம தொடங்கக்கூடாது, 1938க்கு போகணும். 1937 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாஜி அவர்கள் சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து காந்தியடிகளை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர். காந்தி அவர்கள் வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமை தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர். இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக இருக்கணும், அப்போதான் இந்தியா வந்து ஒரு நல்ல அமைதியான ஒரு நாடாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த காந்தியுடைய முதன்மை குறிக்கோளாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு பிளான் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தி பிளஸ் உருது ரெண்டையும் இணைத்து இந்துஸ்தானிய மொழி அப்படின்னு ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியை வந்து நம்ம அனைத்து இடத்துலையும் அனைத்து பள்ளிக்கூடங்களையும் படிக்க வச்சோம் அப்படின்னா இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க, கம்யூனிகேட் ஈஸியாக இருக்கும், அவங்களுடைய கலாச்சார பகிர்வு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒற்றுமையாகவே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் காந்தியுடைய திட்டமாக இருக்குது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும் விதமாக ராஜாஜி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 6 முதல் 8வது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இந்தி, அதாவது இந்துஸ்தானிய மொழியை கட்டாயமாக நம்ம கொண்டு வரார். அப்போ தமிழ்நாடு ஆங்காங்கே வெடிக்க தொடங்குது, போராட்டங்கள் நடத்த தொடங்குறாங்க. Periyar, ஸோ பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி போன்ற இயக்கங்கள் வந்து இன்னும் பல இயக்கங்கள் இருக்குது. தன்னுடைய ஆக்ரோஷமான போராட்டங்களை நடத்துனாங்க. Periyar அவர்கள் இந்திய எதிர்ப்பிற்காக சிறையிலும் அடைக்கப்படுறார். அந்த நேரத்தில் தான் தாளமுத்து நடராஜன் என்ற 2 மொழிப்போர் தியாகிகள் தங்களுடைய உயிரை இழக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட ராஜாஜி அவர்கள் தொடர்ந்து இந்துஸ்தானிய மொழியை பள்ளிக்கூடங்களில் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே தான் இருக்கிறார். 1939 இரண்டாம் உலகப் போர் வருது. அப்போ அந்த காங்கிரஸ் அரசாங்கம் அனைத்து இடத்துல தன்னோட பகுதிகளை ராஜினாமா பண்ணுறாங்க. இதனால அப்போது வைஸ்ராயாக இருந்தவர் வந்து ஸோ இதெல்லாம் வேணாம், இந்துஸ்தான் மொழியெல்லாம் வேணாம், நீங்கள் எப்பவும் போலே படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறதுனால அப்போதைக்கு அந்த போராட்டம் அப்படியே முடிந்து போகுது. மக்கள் நார்மலாக இருக்கிறாங்க. ஸோ அப்புறம் அப்படி 1950க்கு வந்தோம் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுது. அதில் ஒரு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு, 1965 வரைக்கும் இந்தி ப்ளஸ் ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருக்கும். 1965க்கு அப்புறம் ஆங்கிலத்தை நீக்கிட்டு இந்தி மொழி மட்டும்தான் ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படின்னு ஒரு சரத்து சொல்லியிருக்கு. அப்போவே தமிழர்கள் அதை எதிர்க்கிறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. அது அவங்க வந்து அதுதான் ஒத்து வராது, அதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அவங்களுக்கு இருக்குது. அதை வந்து சீரியஸாக 1963 இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஆங்கிலத்தை நீக்கிட்டு இந்தி மட்டும் ஆட்சி மொழியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டம் ஒன்றிய அரசு 1963 கொண்டு வராங்க. அப்போ முதல் குரல் இந்தியாவினுடைய தென் பகுதியிலிருந்து வருது, டெல்லி வரைக்கும் கேட்குது. 1965 ஜனவரி மாதம் அந்த போராட்டம் தொடங்குது. மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வீதிக்கு வராங்க. போராட்டம் ரொம்ப நார்மலாக ஒரு ஆர்ப்பாட்டமாக அமைதியான வழி போராட்டமாக தான் தொடங்குது. வன்முறைகளோ கல்வீச்சு அது மாதிரி எதுவுமே நடக்கல, நார்மலான போராட்டமாக தான் நடந்துட்டு இருக்கு. போக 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 அந்த போராட்டத்தோட உஷ்ணம் அதிகரிக்குது, ஹீட் அதிகரிக்குது. அப்போதான் தபால் நிலையங்களை இந்தியை அழிக்க கரி பூசுவது, ரயில் நிலையங்களில் கரி பூசி இந்தி மொழியை அழிப்பது போன்ற போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பின்புலம் இல்லாமல் மாணவர்கள் தன்னெழுச்சியாக இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த parasakthi ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்க அப்படின்னாலும் அண்ணா அவர்கள் குறிப்பிடுவது போன்ற ஒரு வசனம் வந்திருக்கும். இந்த போராட்டத்திற்கு பின்னாடி நான் இல்லை, ஆனால் அதை பண்றவன் என் தம்பியாக தான் இருப்பான் அப்படின்னு அண்ணா அவர்கள் சொல்லுவது போன்ற வசனம் இருக்கும். அது உண்மைதான். எந்த ஒரு அரசியல் கட்சியின் பின்புலம் இல்லாம மாணவர்கள் தன்னெழுச்சியாக வந்து களத்துல இறங்கி போராடுறாங்க. சரி, இந்தி வர்றதுனால என்ன ஆக போகுது, எதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம் அப்படி அங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தி அதிக ஆட்சி மொழியாக வருது அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல தமிழில் எக்ஸாம் எழுதுறோம். தமிழ் படித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இடஒதுக்கீடும் இருக்கு. ஒருவேளை இந்தி மட்டும்தான் அதிகார மொழியாக இருந்தால் நம்ம இந்தியில தான் எக்ஸாம் எழுதியிருந்திருக்கணும். இங்கிலீஷ் மீடியம்னு இருக்கு. இப்போ இங்கிலீஷ் மீடியம்னு ஒன்று இருந்திருக்குமான்னு தெரியல, இந்தி மீடியம் தான் இருந்திருக்கும். இந்தி படித்தா மட்டும்தான், இந்தி தெரிஞ்சாதான் நீ அதிகாரமிக்க பதவியில் போய் உட்கார்ந்துருக்கவே முடியும். ஒருவேளை அதிகாரமிக்க பதவியில் இருந்து இந்தி தெரியல அப்படின்னா உனக்கு கீழே இருக்கிறவங்க உன்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது. தமிழ் வந்து இரண்டாம் தர மொழியாயிரும். நீ யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தி படித்தா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், இந்தி படித்தா அதிகாரமிக்க பதவி கிடைக்கும். இப்படிலாம் இருக்கும்போது ப்ராக்டிக்கலாக ஒரு 70 வருஷம் ஆகுக்கு அப்புறம் தமிழ் மொழி இருந்திருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. ஹிந்தி படித்தது எல்லாமே கிடைக்குமா, ஏன் தமிழ் படிக்கணும்? இப்போயே நம்ம எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சு. இப்படி இருக்கும்போது தமிழ் நேரம் இருந்திருக்குமா நினைச்சு பார்க்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் அப்போ எப்படி களத்தில் இறங்கி போராடி அந்த மொழி பற்ற காத்து தமிழ் மொழியை காத்தனால நம்ம இப்போ தமிழில் யூடியூப்பில் வீடியோ போட்டுருக்கோம். ஒருவேளை இல்லைன்னா ஹிந்தியில் ஏக் தோ தீன் சார்னு பேசிட்டு இருந்திருப்போம். நினைக்கும் போதே ஒரு படபடப்பு நமக்கு வரும். போராட்டம் ரொம்ப ஆக்ரோஷமாக நடந்துட்டு இருக்கு. தன்னுடைய உயிரை துச்சமான நினைத்து, தன்னோட மொழி மீது இருந்த காதல் தன்னோட உயிரை விட மேலானதான் மொழி அப்படின்ட்டு பல பேர் தன்னுடைய உயிரை நெருப்பால் கருக்கிக்கிறாங்க. தடியடி வாங்கி உயிரை இழக்கிறாங்க. டஜன் கணக்கான, பல டஜன் கணக்கான மக்கள் வந்து தங்களோட உயிரை இழக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இவ்வளோ பெரிய மொழிப்பற்று தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறது, ஒருத்தர் களத்தில் இறங்கி பெட்ரோலை ஊற்றி தன்னோட உடலை கொளுத்திக்கிட்டு, நான் என்னுடைய இறப்பு மொழியை வாழ வைக்கும் அப்படின்னா நான் சாகிறேன் அப்படின்னு தன்னோட உயிரை இழக்கிறாங்க.
இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். ஆவணங்கள் பெருசாக யாரெல்லாம் எவ்வளோ பேர் உயிர்ந்திருக்காங்க அப்படின்னு ஆவணங்கள் பெருசாக இல்லை. பார்த்த வரைக்கும் கொஞ்சம் சிறிதளவு பார்க்கணும் அப்படின்னா சில பேர்களை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். சின்னசாமி, திருச்சி சின்னசாமி அவர்கள், சிவலிங்கம், அரங்கநாதன், கீரனூர் முத்து, ராஜேந்திரன், சத்தியமங்கலம் முத்து, வீரப்பன், சண்முகம், தண்டபாணி, சாரங்கபாணி போன்ற மொழிப்போர் தியாகிகள் நம்ம மொழி, தன்னோட மொழி, என்னோட மொழி, என் உயிரை விட மேலான மொழி, அதை காக்கிறதுக்கு என்னோட உயிரை கூட கொடுக்குறேன் அப்படின்ட்டு தன்னோட உயிரை நீத்திருக்காங்க. அவங்க நினைவு கூறும் விதமாக தான் ஜனவரி 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகள் தினம் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இவ்வளவு ஆக்ரோஷமாக ஒரு போராட்டம் நடக்கும் அப்படின்னு ஒரு மத்திய அரசு எதிர்பார்த்துருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நம்ம அதிகாரம் மிக்க ஒருத்தர் வந்து ஆர்டர் போடுறோம், இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், இதை படிங்கன்னா படிக்க போகிறாங்க, அவ்வளோதானே அப்படின்னு இருக்கும்போது இவ்வளோ பேர், அதுவும் மாணவர்கள் தன்னெழுச்சியாக போராடுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இதில் பெரும் பங்கு வகிக்குது. அண்ணாதுரை அவர்கள் வந்து இந்திய இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சரத்தை வந்து நெருப்பிலிட்டு கொளுத்துறார். அதனால அவர் சிறையிலும் அடைக்கப்படுறார். இந்த இந்திய எதிர்ப்பின் அப்புறம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. வட நம்ம தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஓரளவுக்கு பாப்புலரான பார்ட்டியாக இருந்தாலும் கூட தென் தமிழ்நாட்டில் இந்த மாணவர் புரட்சிக்கு அப்புறம் தான் நிறைய பேர் அஃபீஷியலாக போயிட்டு திமுக இணையிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது, ரொம்ப ஆக்ரோஷமான போராட்டம் நடக்குது. மத்திய அரசு எதிர்பார்த்ததை விட சமாளிக்க முடியாத அளவுக்கு போகுது. அப்போது முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம் லா அண்ட் ஆர்டரை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் இன்னும் அதிகப்படுத்திட்டே, ஃபோர்ஸ் இன்னும் அதிகப்படுத்திட்டே போகிறார். இது இன்னும் அரசு மக்கள் மோதலை தான் அதிகரிக்கிறது, உயிர் சேதங்களை தான் அதிகரிக்குது. ஸோ இந்த ஆக்ரோஷமான போராட்டத்துக்கு மத்திய அரசு அடிபணியுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தி இம்ப்ளிமெண்டேஷன் கிடையாது, இந்தியை நாங்கள் கொண்டு வர போகிறது கிடையாது, ஆங்கிலம் இந்தி இரண்டு மொழி கொள்கை தான் இருக்குது, இந்த அதிகார மொழியாக ரெண்டுமே தான் இருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தன்னோட முடிவை பின்வாங்குறாங்க. இதன் பிறகுதான் அந்த போராட்டத்தனல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. தமிழ்நாட்டு அரசியல் இப்போ இருக்கிறதுக்கு மெயின் காரணமே அந்த போராட்டம் தான். அதன் பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் வருது. காங்கிரஸ் தன்னுடைய அந்த பலம் முழுவதும் இழங்குறாங்க, வீழ்ச்சியை நோக்கி போகுறாங்க. 1965ல தோல்வியும் அடைகிறாங்க. இதுவரைக்கும் அவங்களால மீண்டு வரவே முடியல, மீண்டும் ஜெயிக்கவே முடியல. திமுக எழுச்சி பெறுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் தமிழ் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாணவர்கள் அதிகமாக இணையிறாங்க. 1967ல திமுக ஆட்சிக்கும் வருது. அண்ணாதுரை இருமொழி கொள்கை தான் தமிழகத்திற்கு இருக்கும், அது ஆங்கிலம் மற்றும் தமிழாகத்தான் இருக்கும் அப்படின்னு சட்டம் கொண்டு வரார். மாநில உரிமை தொடர்பான விவாதங்கள் அதிகமாக பேச தொடங்க அதுக்கப்புறம் தான் மாநில சுயாட்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய பூம் ஆகுது. மாநில சுயாட்சி தான் முக்கியம் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் ரொம்ப பேசப்படக்கூடிய தலைப்பாக மாறுது. ஸோ இப்படி தமிழோட வரலாற்றை மாற்றி போட்ட புரட்சி தான் 1965 புரட்சி. இது ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லுது. 1965 புரட்சி, மாணவர் புரட்சி அப்படிங்கிறது மொழி, அதாவது இந்தி மொழிக்கு எதிரான ஒரு புரட்சி கிடையாது, மொழி திணிப்புக்கு எதிரான புரட்சி. ஒரு நாடு ஃபுல்லாக ஒரே மொழியை பேசினாங்க அப்படின்னா அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மொழி சமத்துவம் அப்படிங்கிறது கட்டாயத்தினால் உருவாகாது, அது சம மரியாதையினால தான் உருவாகும்.
அப்படிங்கிறது தான் 1965 போராட்டம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வரலாற்று செய்தியாக இருக்குது. ஓகே மக்களே, நம்ம வீடியோ ஒன்று இறுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ தொடர்பான உங்களை கமெண்ட்ஸில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்காக Ko Pa Se யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் மது. நன்றி.